Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து நான் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் பட்டர் சிக்கன் நான் ரெண்டும் செய்ய போகிறேன். பட்டர் சிக்கனும் நானும் ரெண்டும் சேர்த்து போட்டால் வீடியோ ரொம்ப பெருசாகிடும் தான் இன்றைக்கி வந்து நான் ப தனி வீடியோவும் பட்டர் சிக்கன் தனி வீடியோவும் போடுறேன். இந்த ப இந்த நான் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இது கடையில் தான் வாங்கி சாப்பிடணும் இல்லை. இப்போ வாங்க நம்ம வீட்டில் எப்படி செஞ்சு சாப்பிட்றதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து இந்த கப்பு வச்சு ஒரு ஒன்றரை கப் மாவு எடுத்திருக்கேன். இந்த கப் வச்சு நான் ஒன்றரை கப் எடுத்துக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ மித்த இன்க்ரீடியன்ஸ்லாம் போட போகிறேன். இப்போது இதுலேயும் வந்து பேக்கிங் பவுட்ரு ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சாரி, பேக்கிங் பவுட்ரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போது அதுலேயே வந்து பேக்கிங் சோடா வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன், ரொம்ப சேர்க்கல. பேக்கிங் பவுட்ரு தான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பேக்கிங் சோடா வந்து ஒரு அரை ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்காங்க, எப்பயும் சேர்க்காத விட. இப்போ வந்து இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி பிசைஞ்சு விட்டுடலாம். எல்லாம் மிக்ஸ் ஆகிறதுக்காக ஒரு வாட்டி பிசைஞ்சு விட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே கப்பில் வந்து ஒரு கால் கப் எடுத்துக்கிறேன். சும்மா தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த கப்பில் வந்து நான் இவ்வளோ தான் எடுத்திருக்கேன், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போது தயிர் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். இப்போ வந்து தயிர் சேர்த்தேன்ல, அதே கப்பில் வந்து ஒரு தயிரை விட கொஞ்சம் கம்மியாக வந்து எண்ணெய் சே எடுத்துக்கோங்க. இப்போது எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விடலாம். இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு சப்பாத்தி மாவு பிச பதத்துக்கு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் நல்லா பிசைஞ்சு விடுங்க. நம்ம எவ்வளோ பிசைகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சாஃப்டாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது நல்லா பிசைஞ்சாச்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிருக்கணும். இப்போ வந்து இது ஒரு அரை மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம் மூடி வச்சு நல்லா ஊறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான்கு வந்து பிசைஞ்சு வச்சு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போது அடுத்து என்ன ரெடி பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து நான் கொத்தமல்லி தலையை வந்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போது அதோட வந்து பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் வந்து நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம், பட்டர் கொத்தமல்லி தலையெல்லாம். இப்போது பட்டரும் கொத்தமல்லி தலையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு என்ன பண்ணால் வந்து இதை வந்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு சும்மா லைட்டாக அந்த பட்டர் லைட்டாக மெல்ட் ஆகிறதுக்காக லைட்டாக வச்சு இது பண்ணிடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி லைட்டாக ப பட்டர் வந்து மெல்ட் ஆனால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து சின்னதாக ரவுண்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த சைஸ் எடுத்து சப்பாத்தி மாவு போட்டிருக்கேன். சப்பாத்தி மாவில் தான் இன்றைக்கி நம்ம இது பண்ண போகிறோம். இப்போ வந்து ரொம்ப திக்காக சும்மா உருட்டுறது ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் எடுங்க. ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ்க்கு உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போது திக்னஸ் வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இருக்குது பாருங்கள். இப்போது திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணி டவா வச்சுக்கலாம். இப்போது தவா வந்து நல்லா ஹீட் ஆகிட்டு இப்போ அதை போடுறதுக்கு முன்னாடி லைட்டாக இதில் வந்து தண்ணி தடவிக்கலாம். மேலே கிண்ணத்தில் வந்து ஒரு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி அப்படியே சும்மா தொட்டு தடவுறேன். இப்போது தவா வந்து நல்லா ஹீட் ஆகிட்டு இப்போ வந்து நம்ம தண்ணி தொட்டோம்ல அந்த சைடை வந்து கீழே சே போட்டுக்கலாம். இப்போ வந்து இன்னொரு சைடு வந்து மேலாப்பில் வந்து நம்ம பட்டரும் கொத்தமல்லி தலையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை இப்படி அப்ளை பண்ணிக்கணும்.
எந்த அப்ளை பண்ணது ஏதானிக்கு
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கைப்பிடி இருக்கிற மாதிரி பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அப்படியே இப்படி திருப்பி திருப்பி ஸ்டவ்வில் காமிக்கணும். சப்போஸ் வந்து உங்கள்கிட்ட டவா பிடிக்கிற மாதிரி இல்லை அப்படின்னா வந்து ஒரு சைடு ஹீட் பண்ணிட்டு இந்த மாதிரி சும்மா அடுப்பில் காமிப்போம்ல அந்த மாதிரி காமிச்சிருங்க.
காமிச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நான் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னொரு மெத்தட் சொல்லித்தரேன் போடுறதுக்கு. இப்போது நான் இன்னொரு மெத்தட் சொன்னேன்ல, இப்போ பாருங்க நான் உருட்டி எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த
இது எது எத்தனை இது?
கிரில்லுக்கு வைப்போம்ல அந்த இதில் வந்து இப்படியே போட்டு நம்ம கிரில்லுக்கு இந்த இது வச்சுருப்போம், இல்லாட்டி வந்து இந்த இதில் வந்து அப்படியே ஹீட் பண்ணி எடுத்துடலாம். ஹீட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி தோசை கரண்டி வச்சு திருப்பி கூட விடலாம். அப்படி இல்லைன்னா வந்து திருப்பத்துக்கு இந்த கவி இருக்கும்ல, இதை வச்சு கூட திருப்பி விட்டுடலாம். இப்போது இந்த கிரில் இதில் ஹீட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதில் என்ன பண்ணால் வந்து நம்ம அதில் தேய்ச்சோம்ல அது மாதிரி இதில் வந்து கொத்தமல்லி தழை பட்டரை வந்து இப்படி தேய்ச்சி விட்டுடலாம். இப்படியும் சாப்பிட்லாம், இல்லை நீங்கள் அப்படி செஞ்சும் சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம ரெண்டு வகையான நான் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டினேன் பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரோல் பண்ணும்போதே ரோல் ஆகுற மாதிரி இருக்குது பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது ரெண்டுமே. இதோட பட்டர் சிக்கன் நான் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருந்தேன், ரெண்டும் தனித்தனி வீடியோவாக போடுறேன்னு. நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், அவ்வளோ சூப்பராக இருக்குது நானுக்கும் பட்டர் சிக்கனுக்கும். ஸோ இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.